இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தொழிலாளர், இன்னொரு வழக்கறிஞர், இந்த ரெண்டு பேருமே நீண்ட காலம் நண்பர்களாக இருந்தார்கள். அப்போ ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் கூடி வந்து நாம் கொஞ்சம் வெளியே போய் சுற்றி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ வெளியூருக்கு செல்கிறார்கள், வெளி மாநிலத்திற்கு செல்கிறார்கள். சரி, நம்ம உலகமே எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பிற நாடுகளுக்கு செல்லலாம் என்று சுற்றி பார்ப்பதற்காக இப்படி நாடுகளுக்கு செல்கிறார்கள். செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் கண்ட காட்சிகளை, நல்ல காரியங்களை எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு நாள் கொரியா நாட்டிலே உள்ள ஒரு சிற்றூரிலே அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயல்வெளியிலே ஒரு நடந்த ஒரு அருமையான ஒரு காட்சி, ஒரு நிகழ்ச்சி. ஒரு இளைஞன், ஒரு முதியவர் வயலிலே கலப்பை வைத்து அவர்கள் உழுது கொண்டிருந்தார்கள். இது இவர்களுக்கு ஒரு நூதனமாக இருந்தது. அந்த இளைஞன் அந்த கலப்பையினுடைய நுகத்தை அவன் தோளிலே பிடித்து கொண்டு முன் செல்ல, அந்த பெரியவர் அந்த கலப்பையினுடைய கொலு அடிப்பகுதி இருக்குல்ல, அதை நிலத்திலே ஆழ்த்தி நல்ல ஊன்றி உழுது கொண்டே இப்படி சென்று கொண்டே இருந்தார்கள். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. வழக்கமாக காளை மாட்டில் தானே ஏற போட்டி கலப்பையை வச்சு உழுவாங்க, இது இவங்க ரெண்டு பேருமே இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு அதையும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துட்டு அப்படி போயிட்டே இருக்கிறாங்க. சரி, அவங்க உழுதுகிட்டு இருக்கிறாங்க, வேலை பார்க்கட்டும் அப்படின்ட்டு இவங்க சென்று கொண்டே இருக்கிறார்கள். எதிராக ஒரு அருட்பணியாளர் வருகிறார். அப்போ அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுத்துட்டு அப்போ, ஐயா, காளை மாட்டை வச்சு தானே உழுவாங்க, உங்கள் ஊரில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ காட்டுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இது என்னுடைய பங்கு மக்கள் தான், என்னுடைய பங்கிலே நாங்கள் ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறோம், அதற்காக காணிக்கை நன்கொடையாக ஒவ்வொருவரும் தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இருந்த அந்த காளை மாடு இவருடைய தொழிலுக்கு ஆதாரமே அதுதான். அந்த காளை மாட்டை விற்று அந்த தொகையை ஆலயம் கட்டுவதற்காக காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார். உண்மையிலேயே அந்த ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய பாடங்களை அவர்கள் கற்றுக்கொண்டு சென்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் ஒன்று அரசர் நூல் பதினேழாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினாறு வரை வாசித்தோம். அதே போல இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை உள்ள பகுதிகளிலே வாசித்தோம். இரண்டிலும் இந்த கொடுப்பது, ஆண்டவருக்கு கொடுப்பது, காணிக்கை கொடுப்பது என்பதை பற்றி தெளிவாக நமக்கு அருமையான சிந்தனைகளை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. முதலாவதாக உள்ளதிலிருந்து கொடுத்தல். நம்மகிட்ட என்ன இருக்குதோ உள்ளது, அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை கொடுத்தல், சரிதானே? இப்போ நமக்கு பழைய ஏற்பாட்டிலே யூதர்களுக்கு ஒரு சட்டம் இருந்தது. இணை சட்டம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், ஆண்டுதோறும்
உன் நிலத்தில் விளையும்
உன் நிலத்தில் விளையும் எல்லா பலன்களையும் அதுல பத்தில் ஒரு பங்கு பிரித்தெடுத்து நீ காணிக்கையாக செலுத்த வேண்டும்.
எல்லா பலன்களிலும் பத்தில் ஒரு
அப்ப இதுதான் அடிப்படை. பத்துல ஒரு பங்கு கொடுக்க வேண்டும், கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், காணிக்கையாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதற்கு இதுதான் மோசேயினுடைய சட்டம். அப்ப அதை வைத்துதான் அவர்கள், அப்ப ஏற்கனவே உள்ளதுல பத்துல ஒரு பங்கு, அப்ப நிறைய இருக்குது, பத்து இருக்குது, அதுல ஒரு பங்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பரிசேயர்களும் அதைத்தான் அவங்க சொல்றா செய்தாங்க. லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கைக் கொடுக்கிறேன்.
ஆ பரிசேயர்கள் சொல்றாங்க, நாங்க வாரத்துல ஒரு முறை நோன்பு இருக்கிறோம், அதே போல வருமானத்தில் பத்துல ஒரு பங்கை நாங்கள் கடவுளுக்கு கொடுக்கிறோம், சரிதானே? அப்ப அவங்க இதுதான் பரிசேயர்கள், சதுசேயர்கள், யூதர்களுடைய ஒரு வழக்கமாக இருந்தது. பத்துல ஒரு பங்கை கடவுளுக்கு கொடுத்தால் போதும். அப்ப பழைய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது? பத்தில் ஒரு பங்கை பரவ பரமனுக்கு கொடு, பத்தில் ஒரு பங்கை பரமனுக்கு கொடு. புதிய ஏற்பாடு இயேசு புதிய சிந்தனையை கொடுக்கிறார். அங்கே எப்படி? பத்தையும் பரமனுக்கு கொடு. அதுதான் இந்த நற்செய்தியில வாஸ்தவம். ஏழை கைம்பெண், பத்தையும் முழுவதுமாக கடவுளுக்கு கொடு. நாம பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், காயின் ஆபேல் தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் மூன்று நான்கிலே நாம் வாசித்தால் அருமையாக தெரியும்.
காயின் நிலத்தின் பலனில் பலனிலிருந்து ஆண்டவர்
காயின் நிலத்தின் பலனிலிருந்து, நிறைய பலன் இருக்கு, அதிலிருந்து அதுல உள்ளதுல இருந்து தான் ஆ
ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு
ஆண்டவருக்கு காணிக்கை கொஞ்சம் கொடுக்குறான். ஆ
ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளைக் கொண்டு.
ஆபேல் தன் மந்தையில் இருந்த கொழுத்த தலையீறுகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்கிறான். அப்ப ரெண்டு பேருமே ஏற்கனவே உள்ளதிலிருந்து, ஏற்கனவே அவங்களுக்கு இருந்ததிலிருந்து காணிக்கையாக ஆண்டவருக்கு கொடுக்கிறார்கள். அப்ப இதான் உள்ளதிலிருந்து கொடுத்தல். அப்ப இது வந்து ஒரு கடமைக்காக, சில நேரத்துல விளம்பரத்துக்காக. ஏன்னா அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் சம்பாதிப்பாங்க, அதுல ஐநூறு ரூபா ஆண்டவருக்கு காணிக்கை போடு, சரிதானே? ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் வரும் மாசத்துக்கு, சரி அதுல ஒரு ஐயாயிரம் ரூபா கோயிலுக்கு ஆண்டவருக்கு கொடு அப்படிங்கிறது. அப்ப ஏற்கனவே வர்றதுல இருந்து அந்த பத்துல ஒரு பங்கு அந்த அடிப்படையாக வைத்து உள்ளதிலிருந்து கொடுத்தல். சரி, ரெண்டாவது நிலை உள்ளதை கொடுத்தல். நம்மகிட்ட என்ன இருக்குதோ, என்ன வருமானம் இருக்குதோ அதை அப்படியே கொடுத்துடுறது. அதுதான் இன்னைக்கு முதல் வாசகம். சாரிபாத்து நகர் கைம்பெண், ஒன்று அரசர்கள் பதினேழாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினாறு வரை உள்ள பகுதிகளில் நாம் வாசித்தோம். சாரிபாத்து கைம்பெண். அதே போல புதிய ஏற்பாட்டிலே ஏழை கைம்பெண், மார்க் நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசித்தோம். சரி, இப்ப சாரிபாத்து கைம்பெண் அந்த நிகழ்ச்சியை பாருங்க. பனிரெண்டாவது வசனம், ஒன்று அரசர் பதினேழு பனிரெண்டு.
அவர் வாரும், உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் ஏதும் இல்லை.
ம் ம்
பானையின் கையளவு மாவும் கலத்தின் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன.
ஆ அப்போ அந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் அப்ப எதுவுமே இல்லை. இப்ப எலியா வந்து ரொம்ப களைப்பா வந்து, ஏம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கொஞ்சம் அப்பமும் கொண்டு வா. அப்ப என்னிடம் இல்லையா, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் சுள்ளிதும் தான் இருக்குது. இப்ப நான் சுள்ளி பிறக்கிறேன், இன்னைக்கு உள்ளதுக்கு அதுதான், இன்னைக்கு எங்களுக்குள்ள சாப்பாடு அவ்வளவுதான் இருக்குது, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதை நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு சாக வேண்டியதுதான். அப்போ அவங்ககிட்ட இருந்த அதை அப்படியே என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அந்த சாரிபாத்து கண் கைம்பெண் முன் வருகிறார். அப்போ இந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இருந்த மனநிலை, படைத்த இறைவன் பராமரித்துக் கொள்வார், படைத்த இறைவன் என்னை பராமரிப்பார், நாளைக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, நாளை தினம் எனக்கு எதுவுமே கிடையாது, ஆனா படைத்த இறைவன் பராமரித்துக் கொள்வார். ரெண்டாவது, அந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இறையடியார்களை மதிக்கும் குணம் இருந்தது. ஒன்று அரசர் பதினேழு பத்து பதினொன்று. இறையடியார் எலியா என்ன கேட்கிறாரு, எம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு கேட்கிறார். உடனே கிளம்புகிறார். அப்ப இறையடியார்களை மதிக்கும் குணம். பதினஞ்சாவது வசனம், அவர் போய், அந்த பெண் போய் எலியா சொன்னபடி செய்தார்.
அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் சாப்பிட்டனர்.
பல நாள் சாப்பிட்டன. அப்போ இறை அடியார்களை மதிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இருந்தது. மூன்றாவது, அந்த கைம்பெண் அவங்களுக்கு ஒன்றும் இருக்காது, கணவர் கிடையாது, வேலையும் சரியா இருக்காது, பிள்ளைகளையும் காப்பாற்றணும். அப்போ அவங்க எளிமை, ஆனாலும் பகிரக்கூடிய தன்மை இருந்தது. பதினஞ்சாவது வசனம், ஏலியா சொன்னபடி செய்தார். அப்போ அந்த பகிரக்கூடிய தன்மை இருந்தது. அப்ப இந்த சாரிபாத்து கைம்பெண் தனக்கு என்ன இருந்துச்சோ அதை அப்படியே கொடுத்து விட்டாள். அன்னைக்குள்ள சாப்பாடு அப்படியே கொடுத்துட்டா. அப்போ உள்ளதையும் கொடுத்தல். இந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது, படைத்த இறைவன் என்னை பராமரிப்பார். நமக்கு அப்படி அந்த ஒரு நம்பிக்கை இருக்குதா? அப்படி நாம நினைக்கிறோமா? கடவுள் என்ன படைச்சிட்டாரு, அவர் என்னை பராமரிப்பார். அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விடாமுயற்சி நம்மிடம் வேண்டும். நம்ம குடும்பத்திலையும் கஷ்டம் வருது, சாப்பாடு கூட வழி இல்லை, வேலை செஞ்சாலும் அதற்கு தகுந்த வருமானம் இல்லை, நிறைய குடும்ப பாரம் இருக்கிறது. நம்ம அந்த சூழல்லையும் படைத்த இறைவன் அவர் தான் என்ன படைச்சார், அவர் என்னை பராமரிப்பார், அந்த ஒரு மனநிலையோடு நான் வாழ்கிறேனா? ரெண்டாவது, இறையடியார்களை மதிக்கும் குணம் இந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இருந்தது. எலியாவே முன்பின்ன தெரியாது, ஆனாலும் கூட தண்ணி கேட்டவுடனே உடனே போறாங்க. அடுத்து அப்பம் சுட்டுவான்னு உடனே உடனே கொண்டு வராங்க. அப்ப பாருங்க, இறையடியார்களை மதிக்கக்கூடிய ஒரு தன்மை. திருச்சபையின் ஒழுங்குமுறைகளிலே ஒரு ஒழுங்குமுறை வருகிறது, நமது ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை. அப்போ அவங்கள நாம மதிக்க வேண்டும். அவங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும், இறையடியார்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமலாவது இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இறையடியார்கள் எவ்வளோ பணிகளை செய்கிறாங்க. மக்கள் மக்கள் மக்களுக்காக செய்யணும் அப்படின்ட்டு தங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் விட்டு விட்டு, தங்களுடைய சொந்த வேலைகள் எல்லாம் விட்டு விட்டு, தங்களுடைய சொந்த ஆசை பாசங்கள் எல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக ஒவ்வொரு பங்கிலும் எவ்வளோ இறையடியார்கள் வேலை செய்கிறாங்க, உழைக்கிறாங்க. நற்செய்தி பணியாளர்களை பார்க்குறோம், வேலை செய்கிறாங்க. நற்செய்தி பணியாளர்கள் பொதுநிலையினர்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரை வேலை செஞ்சுட்டு நைட்டு நற்செய்தி போதிப்பதற்காக செல்லுகிறாங்க. குடும்பம், பிள்ளைகள் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க நேரம் சில நேரம் லீவ் போட்டுட்டு, தன்னுடைய வேலை லீவ் போட்டுட்டு இன்னைக்கு ஆண்டவருக்காக நான் நற்செய்தி பணி செய்ய போவேன். அப்போ இந்த இறை அடியார்களை நாம் மதிக்கிறோமா, மிதிக்கிறோமா? இறை அடியார்களுக்கு நாம் உதவி செய்கிறோமா அல்லது உபத்திரம் செய்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
மூன்றாவது, இந்த சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இருந்த எளிமை பகிர்வு. நாம நினைக்கிறோம் எளிமையா இருந்தா இந்த உலகம் என்ன மதிக்காது, ஏழையா இருந்தா அந்த உலகம் என்ன கண்டுக்கிடாது, நாலு காசு இருந்தாதான் சமூகத்துல நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அப்படி இல்லை, நாம இருக்கிறத போல இருப்போம். நாம இரு கடவுள் எப்படி கொடுக்கிறாரோ, எளிமையாக இருந்தவர்கள் இன்னும் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கடவுள் பார்வையில் அதுதான் மதிப்பானது. இந்த உலகத்துக்கு வேணா நம்ம பணக்காரர்களா நாலு காசு இருந்து டிப் டாப்னு இருந்தாதான், நகையெல்லாம் போட்டுட்டு இருந்தாதான் நமக்கு மதிப்பு நினைக்கிறோம். இல்லை, எளிமையான ஒரு வாழ்க்கை கடவுளுக்கு பிடிக்கும். அது அதே போல பகிரக்கூடியது கடவுளுக்கு பிடிக்கும். சரி, இப்போ இந்த பகுதிக்கு வாங்க. நம்ம புதிய ஏற்பாட்டில் ஏழை கைம்பெண் அந்த பகுதிக்கு வாங்க. ஏழை கைம்பெண், மார்க் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்துல நாம பார்க்கலாம். வாசிங்க, நாற்பத்தி நான்காவது வசனம்.
ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியானதிலிருந்து,
மற்றவங்க எல்லாம் தங்களுக்கு இருந்த மிகுதியானதிலிருந்து போட்டாங்க, உள்ளதிலிருந்து போட்டாங்க. ஆ,
இவரோ தமக்கு
இந்த ஏழை கைம்பெண் தனக்கு
பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையும்.
தனக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே போட்டு விட்டாள். பாத்தீங்களா? தன்னிடம் இருந்த அனைத்தையும், உள்ளதை கொடுத்தல், முழுசையும் கொடுத்துட்டார். அன்னைக்கு உள்ள செலவு சாப்பாடுக்குள்ளது அதை முழுவதுமாக போட்டுவிட்டாள். அப்ப இந்த ஏழை கைம்பெண்ணிடம் இரு இருந்த மனநிலை நாம பார்க்கிறோம். ஒரு நிறைவான ஒரு மனசு இருந்துச்சு, குறையாவே நினைக்கல, பற்றாக்குறை இருந்தும் எனக்குள்ள எல்லாத்தையும் போட்டார். அப்போ ஒரு நிறைவான ஒரு மனம் இந்த ஏழை கைம்பெண்ணிடம் இருந்தது. நமக்கு நிறைய குறைகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம், உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா நாம் அதை நிறைவாக பார்க்க வேண்டும், நிறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று, என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, அவர் பசும்புல் மேய்ச்சல் என்னை இளைப்பாற செய்கிறார். அவர் படைச்சார், அவர் பார்த்துக் கொள்வார். அதனால நம்ம வாழ்க்கையில நிறைய குறைபட்டு கொள்கிறோம். எனக்கு அந்த குறை இருக்கு, இந்த குறை இருக்கு, ஞாபக சக்தி இல்லை, வேலையை ஒழுங்கா செய்ய முடியல, சில தீய பழக்கங்களுக்கு அடிமையாயிருந்தேன், எனக்கு இதெல்லாம் பெரிய குறைபாடா இருக்குது, என்னால மற்றவங்களை போல தலை நிமிர்ந்து நடக்க முடியல, ஒழுங்கா பேச முடியல, இதெல்லாம் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா அதை குறையாக நீ பார்க்காதே, நிறைவாக பார். உன்னுடைய மனம் நிரம்பி இருக்க வேண்டும். நமது மனம் நிரம்பி இருக்க வேண்டும். ஏன்? ஆண்டவர் இருக்கிறார். என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, அவர் பசும்புல் மேய்ச்சலிலே இளைப்பாற செய்கிறார். இரண்டாவது, இந்த ஏழை கைம்பெண்ணிடம் இருந்த மனநிலையை பாருங்கள். கோவில் கடமை, பாருங்க, எல்லாருமே காணிக்கை செலுத்த வர்றாங்க. அதே போல இந்த ஏழை கைம்பெண்ணும் வரிசையில வந்து கோயிலுக்குள்ள கடமை என்ன, என்னுடைய கடமை, அதை நான் செலுத்துவேன் அப்படின்ட்டு வந்து கஷ்டப்பட்டாலும் கோயிலுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அப்ப நாம இன்னைக்கு சிந்திப்போம், கோயில் சார்ந்த எனது கடமை, ஆலயம் சார்ந்த எனது கடமைகள், அதை நான் சரியாக நிறைவேற்றுகிறேனா? பங்கு பங்குல இருக்கிறோம், அந்த பங்கு சார்ந்த எனது கடமைகளை, திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள், திருச்சபை சார்ந்த எனது கடமைகளை எல்லாம் நான் சரியா நிறைவேற்றுறேனா? பிள்ளைகளை மறைக்கல்வி கூட்டு போறேனா? சரியான நேரத்தில் ஞானஸ்நானம் கொடுக்குறேனா? புது நன்மை சரியா, இன்னைக்கெல்லாம் புது நன்மைலாம் ரொம்ப பிந்தி பிந்தி கொடுக்குறாங்க, சரியான நேரத்தில் கொடுக்குற ஞானஸ்நானம். அப்போ அதே போல திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள் எவ்வளவு இருக்கு, அதையெல்லாம் நான் அன்றாட வாழ்க்கையில நான் கடைபிடிக்கிறேனா? அப்போ கோயில், ஆலயம், பங்கு, திருச்சபை, அன்பிய கூட்டங்கள், பக்த சபைகள், ஆலயத்துக்கு வருதல், ஆலயம் சார், இவைகளெல்லாம் நான் நிறைவேற்றுறேனா அப்படிங்கிறத இந்த ஏழை கைம்பெண்ணிடமிருந்து நாம கற்றுக்கொள்ளலாம். சாதாரண ஒரு ஏழை கைம்பெண் பாருங்க, வந்து நின்று கோயில் காரியத்தை, ஆலயத்தை, என்னுடைய கடமை அது, அதை நான் செய்வேன் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதாங்க நம்மளும் அப்படிதான். இன்னைக்கு எவ்வளவோ கோயில் சார்ந்த இதுகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு கோயில் ஆலயம் பராமரிப்பிற்காக வரி எல்லாம் போடுறாங்க, கொஞ்சம் சிறிய தொகையை கொடுறாங்க காணிக்கையாக. அப்ப நாம அதை எந்த மனநிலையோடு கொடுக்கிறோம்? காணிக்கை கஷ்டப்பட்டாலும் கோயிலுக்கு கொடுக்க வேண்டியது, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியது நான் கொடுக்குறேனா அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். அதுதான் முதன்மையானது. இல்லை நம்ம குடும்பத்துல மற்ற இதுகளை பார்த்துட்டு கடைசியில மீதி இருந்தா ஆண்டவர் கொடுத்துக்கலாம், அந்த மனநிலை இல்லை. அப்போ நம்ம கோயில், ஆலயம், பங்கு, திருச்சபை சார்ந்த காரியங்களை நான் சரியாக நிறைவேற்றுகிறேனா? மூன்றாவது, அந்த ஏழை கைம்பெண்ணிடம் இருந்த நம்பிக்கை, அசையாத ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எனவே அன்புக்குரியவர்கள், இந்த அருமையான நாளில இந்த ரெண்டு பேரும், சாரிபாத்து கைம்பெண், ஏழை கைம்பெண், புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, இந்த ரெண்டு இதிலும் நடந்த நிகழ்ச்சிகளை நாம் சிந்தித்தோம். இதை நமது வாழ்விலே நாம் பாடமாக்கி கொள்ள வேண்டும். சரி, மூன்றாவது, உன்னையே கொடு, உன்னையே கொடு. இயேசு தன்னையே கொடுத்தார். அதைத்தான் நாம் இந்த இரண்டாம் வாசகத்துல எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம்.
போல முதலில் தம்முடைய பாவங்களுக்காகவும் பின் பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காகவும்
மற்ற தலைமை குருக்கள் செய்வது போல ஆண்டவர் இயேசு செய்யவில்லை. அவங்கெல்லாம் பொருட்களை படைச்சாங்க. ஆனா இயேசு தன்னையே காணிக்கையாக, தன்னையே பலியாக தனது உடலையும் இரத்தத்தையும் கொடுத்தார். ரத்தம் சிந்தி நமது பாவங்களை மீட்டார். அப்ப மற்ற தலைமை குருக்கள் எல்லாம் பாவத்திற்கு பரிகாரமாக ஆடு மாடுகள் காணிக்கை பொருட்களை பலியாக கொடுத்தார்கள். ஆனால் இயேசு தன்னையே காணிக்கையாக கொடுக்கிறார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
அவர் பலியாகப் படைத்த இரத்தம் வெள்ளாட்டுக் கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தமல்ல,
ஆ அவர் இயேசு பலியா கொடுத்தது கிடா இதுகள் இல்லை. ஆ
அவரது சொந்த இரத்தமே.
சொந்த ரத்தத்தை ஆண்டவர் இயேசு கொடுத்துட்டாரு. சரி, இருபத்தி எட்டு வாசிங்க அப்போ.
அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களைப் போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மைத்தாமே பலியாகக் கொடுத்தார்.
ஆ ஆ அதேதான்.
அவர் மீண்டும் ஒருமுறை தோன்றுவார்.
சரி, அப்போ ஒரே ஒரு முறை தம்மையே காணிக்கையாக கொடுத்துட்டாரு. அப்போ உன்னையே கொடு. அன்னை மரியாள் அப்படிதான் தன்னையே முழுமையாக கொடுத்தார். நிறைய புனிதர்கள் தன்னையே முழுமையாக கொடுத்திருக்கிறார்கள். அப்போ மூன்று இந்த கொடுப்பதில்லை, இந்த காணிக்கையிலே மூன்று நிலையில பார்க்கிறோம். சொல்லுங்க, எதெல்லாம்? உள்ளதிலிருந்து கொடுத்தல், உள்ளதை கொடுத்தல், உன்னையே கொடுத்தல். சரி, பொதுவாக சொல்லுவாங்க, நாலு பேர் அறிந்து உதவி செய்தால், நாலு பேர் பார்க்கிற மாதிரி உதவி செஞ்சா அதுக்கு பேர் விளம்பரம். நாலு பேர் அறியாது செய்தால் அதுக்கு பேர் உதவி. யாருக்கு தெரியாம செய்வது உதவி. உதவி பெறுபவர் யாரென்றே தெரியாமல் செய்தால் அதுதான் தானம், அதுதான் காணிக்கை என்று சொல்லப்படுகிறது. திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம பார்க்கலாம், பெறுவதை விட கொடுத்தலே சிறந்தது. பெறுவதை விட கொடுத்தலே சிறந்தது. இன்னைக்கு நாம நிறைய எதிர்பார்க்கிறோம், பெறணும், எனக்கு இது வேணும் வேணும்ட்டு. அரசிடம் இருந்தோ சரி, திருச்சபையிடம் இருந்தோ சரி, மக்களிடம் இருந்தோ சரி, நாம எதிர்பார்க்கிறோம் நமக்கு ஏதாவது கிடைக்காதா. அதை விட்டுட்டு நாம நம்ம திருச்சபைக்கு மக்களுக்கு நான் என்ன கொடுக்க போறேன், அரசிற்கு நான் என்ன கொடுக்க போறேன், எனது திருச்சபை கஷ்டப்பட்டவங்களுக்கு நான் என்ன கொடு, அப்ப பெறுவதை விட சிற கொடுத்தலே சிறந்தது. இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு. இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு.
ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே
ஒவ்வொருவரும் அவங்க என்ன தீர்மானிச்சிருக்காங்க அப்படிங்கிறது படியே கொடுக்கட்டும்.
மனவருத்தத்தோடோ கட்டாயத்தோடோ
மன வருத்தத்தோட கட்டாயத்தினால கொடுக்க வேண்டாம்.
முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர்.
ஆஹ் முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளினுடைய அன்புக்குரியவர். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு.
கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம கொடுக்க கொடுக்க பின்னால் நமக்கு கொடுக்கப்படும். ரவீந்திரநாத் தாகூர் சொல்லுவ அருமையான ஒரு கவிதை, தெய்வீக பிச்சைக்காரன் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு அருமையான கவிதை, ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார். ஒரு அரசன் மாறுவேடத்திலே வருகிறான்.
ஒரு பிச்சைக்காரன் பாத்திரத்திலே கோதுமை மணிகளை நிறைவாக, பாத்திரம் முழுவதும் நிறைவாக கோதுமை மணிகளை வைத்துக் கொண்டிருக்கிறான். அரசர் அந்த பிச்சைக்காரனிடம், ஐயா, உமது பாத்திரத்திலே கோதுமை மணிகள் இருக்கிறது, எனக்கு பசியாக இருக்கிறது, கொஞ்சம் தாருங்கள் என்று கேட்கிறார் அரசர், மாறுவேடத்தில் இருந்த அரசர். அப்ப அந்த பிச்சைக்காரன் அந்த அதிலிருந்து ஒரு கோதுமை மணியை எடுத்து கொடுக்கிறான் அரசனுக்கு. அப்ப அரசர் அதை வாங்கி கொண்டு அந்த ஒரு கோதுமை மணி அளவு தங்கம் தங்கத்தை அவனிடம் அந்த பாத்திரத்திலே போட்டுவிட்டு சென்று விட்டார். அப்பதான் அந்த பிச்சைக்காரன் நினைக்கிறான், ஐயோ, நம்ம எல்லாத்தையுமே கொடுத்திருந்தா அந்த அளவிற்கு தங்கம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி, இவ்வளவு கஞ்சனாக இருந்து விட்டேனே. பாருங்க, நம்ம நிறைய நேரத்துல நாம மற்றவரிடம் எதிர்பார்க்கிறோம், ஆனா நான் கொடுக்கிற மனசு எனக்கு இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்பதாவது வசனம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்பது.
ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார்.
ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கிறார், அனாதைகளை பாதுகாக்கிறார்,
அயல் நாட்டினரை பாதுகா அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார்.
அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆண்டவர் ஆதரிக்கிறார்.
ஆனால் பொல்லாரின் வழிமுறைகள்.
எரேமியா நாற்பத்தி ஒன்பது பதினொன்று. எரேமியா நாற்பத்தி ஒன்பது பதினொன்று. கைம்பெண்கள் என்னிடம் நம்பிக்கை வைக்கட்டும். அப்போ கைம்பெண்கள் என்மேல் நம்பிக்கை வைக்கட்டும். அனாதைகளையும் விதவைகளையும் கைம்பெண்களையும் ஆண்டவர் ஆதரிக்கிறார். அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வாழ்வளிக்கிறார். எனவே இந்த நாளிலே நாம் அருமையாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கொடுத்தல், காணிக்கை கொடுத்தல், உள்ளதிலிருந்து உள்ளதை முழுவதும் உன்னையே நாம் கொடுக்க தயாராகுவோம். பத்தில் ஒரு பங்கு பழைய ஏற்பாடு, பத்தையும் பரமனுக்கு கொடு புதிய ஏற்பாடு. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமென்.